வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானுடன் மேற்கொண்ட அமைதிக்கான முயற்சிகள் அனைத்தும் உரிய பலனை அளிக்கவில்லை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். போடோ ஒப்பந்த ஷரத்துக்களை நிறைவேற்றுவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சோன் ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வந்து சேர்ந்தார். வடக்கு மாசிடோனியாவில் உள்ள இரவு விடுதியில் நேரிட்ட தீ விபத்தில் ஐம்பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். சிறப்பு குளிர்கால ஒலிம்பிக் போட்டியின் இறுதி நாளில் இந்தியா மூன்று வெள்ளி உட்பட ஒன்பது பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானுடன் மேற்கொண்ட அமைதிக்கான முயற்சிகள் அனைத்தும் உரிய பலனை அளிக்கவில்லை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த இணைய ஒலி நெறியாளர் லெக்ஸ் ஃப்ரிட்மன் நடத்திய கலந்துரையாடலில் அவர் இவ்வாறு கூறினார். அமைதிக்கான முயற்சிகளுக்கு பாகிஸ்தான் ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். பாகிஸ்தான் மக்களும் அமைதியையே விரும்புவதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமராக தாம் பதவியேற்ற நிகழ்ச்சிக்கு பாகிஸ்தான் பிரதமர் திரு நவாஸ் ஷெரீஃபுக்கு சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவில் புதிய அத்தியாயத்தை இது உருவாக்கும் என்று தாம் மேற்கொண்ட இந்த முயற்சிக்கு ஏமாற்றமே பரிசாக கிடைத்ததாகவும் அவர் தெரிவித்தார். அமைதி மற்றும் நல்லிணக்கத்தில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். போடோ ஒப்பந்த ஷரத்துக்களை நிறைவேற்றுவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அசாமின் கொக்ரஜாரில் போடோ மாணவர் சங்கத்தின் வருடாந்திர மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ள எண்பத்தி இரண்டு சதவீத அம்சங்கள் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். எஞ்சியவை அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் கூறினார். தில்லியில் உள்ள சாலை ஒன்றுக்கு போடோ மாணவர் அமைப்பின் முன்னாள் தலைவரும் சமூக ஆர்வலருமான உபேந்திரநாத் பிரம்மா பெயர் சூட்டப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அன்னாரது மார்பளவு சிலை ஒன்று திறக்கப்படும் என்றும் திரு அமித் ஷா கூறினார். இதனைத் தொடர்ந்து வடகிழக்கு மாநிலங்களில் புதிய குற்றவியல் சட்டங்களின் செயலாக்கம் குறித்து அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். மகளிர் கல்வி அறிவு பெறுவதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். பீகாரைச் சேர்ந்த ஏழை மாணவி மருத்துவ படிப்பை படிக்க விருப்பம் இருந்த போதிலும் பதினொன்றாம் வகுப்பில் அறிவியல் பாடப்பிரிவில் சேர இயலாத நிலையை சுட்டிக்காட்டி காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து திரு தர்மேந்திர பிரதான் அந்த மாணவியை தொடர்பு கொண்டு கல்வியை தொடர அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். பின்னர் பாட்னா மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு அறிவியல் பாடப்பிரிவில் அந்த மாணவியை சேர்ப்பதற்கான அனைத்து உதவிகளையும் வழங்குமாறு அமைச்சர் அறிவுறுத்தினார். சம்பந்தப்பட்ட மாணவிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மாவட்ட நிர்வாகம் வழங்கும் என்று ஆட்சியர் திரு சந்திரசேகர் சிங் தெரிவித்தார்.
தமிழகத்தில் திமுக அரசுக்கு எதிரான மனநிலை மக்களிடம் ஏற்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், ஹிந்தி திணிக்கப்படுவதாக தமிழக முதலமைச்சர் தவறான தகவலை தெரிவித்து வருவதாக குறை கூறினார். மும்மொழிக் கொள்கை மத்தியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு ஆட்சி பொறுப்பில் இருந்தபோதே கொண்டுவரப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக திமுக அப்போது கருத்து தெரிவிக்காதது ஏன் என்றும் திரு கிஷன் ரெட்டி கேள்வி எழுப்பினார். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதாரம் சர்வதேச அளவில் பதினொன்றாவது இடத்தில் இருந்து ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். விரைவில் மூன்றாவது இடத்தை இந்தியா எட்டும் என்றும் அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைநோக்கு பார்வையுடன் மேற்கொண்ட நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்றும் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா தெரிவித்தார். ஆயுஷ் மருந்துகளின் தரத்தை நிர்ணயம் செய்வதற்கென கட்டுப்பாட்டாளர் பதவி ஒன்றை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நாடாளுமன்ற நிலைக்குழு வலியுறுத்தியுள்ளது. சுகாதாரத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு இதற்கான பரிந்துரையை அளித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சோன் ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வந்து சேர்ந்தார். மத்திய அமைச்சர் திரு எஸ் பி சிங் பாகேல் விமான நிலையத்தில் அவரை வரவேற்றார். பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் நாளை பேச்சு நடத்தவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ரெய்சினா பேச்சுக்களின் முக்கிய விருந்தினராகவும் அவர் பங்கேற்கிறார். இந்தோ பசிபிக் மண்டலத்தின் முக்கிய சக்தியாக இந்தியா திகழ்கிறது என்று நியூசிலாந்து பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மண்டலத்தின் அமைதி மற்றும் வளத்திற்கான அனைத்து அம்சங்கள் குறித்தும் திரு நரேந்திர மோடியுடன் தாம் பேச்சு நடத்தவுள்ளதாகவும் திரு கிறிஸ்டோபர் லக்சோன் கூறினார். இதற்கிடையே நியூசிலாந்து வர்த்தகத்துறை அமைச்சர் திரு டாட் மெக்லே மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயலுடன் பேச்சு நடத்தினார். இரு நாடுகளுக்கு இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான பேச்சுக்கள் தொடங்கப்படுவதாக இரு நாடுகளின் அமைச்சர்களும் அறிவித்தனர்.
வடக்கு மாசிடோனியாவில் உள்ள இரவு விடுதியில் நேரிட்ட தீ விபத்தில் ஐம்பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஸ்கோப்பியேவில் செய்தியாளர்களிடம் பேசிய அந்நாட்டு அமைச்சர் திரு பான்சி டோஷ்கோவ்ஸ்கி, கொக்கானி நகரப்பகுதியில் உள்ள இரவு விடுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியின் போது இந்த விபத்து நேரிட்டதாக கூறினார். இதில் காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். பலர் கடுமையான தீக்காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் கூறினார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் உதவி புரிந்து வருவதாக திரு பான்சி டோஷ்கோவ்ஸ்கி தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக பராமரிக்கப்பட்டு வருவதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. அம்மாநிலத்தில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் மேற்கொண்ட நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசு எட்டு ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ளதை அடுத்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்ற செயல்களை ஒழிப்பதற்காக கடந்த எட்டு ஆண்டுகளில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் புள்ளி விவரங்களுடன் அதில் இடம்பெற்றுள்ளன. ஒடிஷாவில் அத்தியாவசிய பொருட்களை மானிய விலையில் வழங்குவதற்கென ஊட்டச்சத்து மையங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளதாக அம்மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு கிருஷ்ணச்சந்திர பாத்ரா கூறியுள்ளார். புவனேஸ்வரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உணவு அமைப்புடன் இணைந்து இந்த மையங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். முதல் கட்டமாக முப்பத்து ஐந்து இடங்களில் இவை திறக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். இதன் பின்னர் பஞ்சாயத்து தோறும் இந்த மையங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த மையங்களில் அரிசி, கோதுமை, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் ஏழைகளுக்கு மானிய விலையில் வழங்கப்படும் என்றும் திரு கிருஷ்ணச்சந்திர பாட்ரா கூறினார். சிறப்பு குளிர்கால ஒலிம்பிக் போட்டியின் இறுதி நாளில் இந்தியா மூன்று வெள்ளி உட்பட ஒன்பது பதக்கங்களை வென்றது. இத்தாலியின் டூரினில் நடைபெற்ற இப்போட்டியின் பனிச்சறுக்கு பிரிவில் இந்தியா மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. மகளிர் கால்பந்து போட்டியில் இந்தியாவுக்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்தது. இப்பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா பத்து இரண்டு என்ற கோல் கணக்கில் டிரினிடாட் டொபேகோவை வென்றது. இப்போட்டியில் இந்தியா எட்டு தங்கம், பதினெட்டு வெள்ளி, ஏழு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. Masters League twenty twenty cricket போட்டிக்கான இறுதியாட்டத்தில் சச்சின் டெண்டுல்கர் தலைமையிலான இந்திய அணி பிரையன் லாரா தலைமையிலான வெஸ்ட் இண்டீஸ் அணியை இன்று எதிர்கொள்கிறது. ராய்ப்பூரில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கப்பதக்கங்களை வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் நிதிஷ்குமார் மனிஷா ராம்தாஸ் இணை இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் பலக் கோலி நவீன் சிவக்குமார் இணையை வென்று தங்கப்பதக்கத்தை வென்றது. மற்றொரு கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் கிருஷ்ணா நாகர் நித்யஸ்ரீ சுமதி சிவன் இணை இருபத்தொன்று பதினொன்று, இருபத்தொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் மேன்காய் சு சாய் வெங் கை இணையை வென்று தங்கப்பதக்கம் வென்றது. மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் நித்யஸ்ரீ சுமதி சிவன் இருபத்தொன்று எட்டு, இருபத்தொன்று பன்னிரண்டு என்ற செட் கணக்கில் பெருவின் கியோலியானா பொவேடோவை வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் நிதிஷ்குமார் தருண் இணையும் தங்கப்பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாகிஸ்தானுடன் மேற்கொண்ட அமைதிக்கான முயற்சிகள் அனைத்தும் உரிய பலனை அளிக்கவில்லை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். போடோ ஒப்பந்த ஷரத்துக்களை நிறைவேற்றுவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டபர் லக்சோன் ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வந்து சேர்ந்தார். வடக்கு மாசிடோனியாவில் உள்ள இரவு விடுதியில் நேரிட்ட தீ விபத்தில் ஐம்பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். சிறப்பு குளிர்கால ஒலிம்பிக் போட்டியின் இறுதி நாளில் இந்தியா மூன்று வெள்ளி உட்பட ஒன்பது பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.